அனைவருக்கும் காலை வணக்கம். Welcome to Simisfoodlist. ரொம்ப நாளைக்கு அப்புறமா ஒரு லாங் வீடியோவோடு வந்திருக்கேன். கேரளா, கன்னியாகுமரி இந்த இடங்களில் அதிகமாக காணக்கூடிய ரப்பர் ட்ரீஸை பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். அதில் எப்படி பால் எடுக்கிறாங்க, அந்த பாலை எப்படி ஆசிட் சேர்த்து உரைய வச்சு அதில் இந்த ரப்பர் ஷீட் எடுக்கிறாங்க அப்படிங்கிற தகவல்களை இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி எங்கள் ரப்பர் தோட்டத்தை பார்க்கலாம் வாங்க. இதுதான் ரப்பர் ட்ரீ. இதில் ஒயிட் கலரில் ஒரு கோடாக தெரியுது பார்த்தீங்களா? இதில் இதுக்கு விசேஷமாக ஒரு கத்தி வச்சுருப்பாங்க. அந்த கத்தி வச்சு இதில் தான் சீவி விடுவாங்க. கரெக்டாக அந்த இடத்துல இருந்து பால் வடிஞ்சு கீழே சிரட்டை வச்சுருப்பாங்க. முன்னாடியெல்லாம் தேங்காய் அந்த சிரட்டை தான் வச்சுருப்பாங்க. இப்போ வந்து பிளாஸ்டிக் சிரட்டையை மாற்றிட்டாங்க. இப்படி வடிஞ்சு வர பால் வந்து இந்த சிரட்டையில் ஸ்டோர் ஆயிரும். இந்த மரத்துலேருந்து பால் எடுக்கிறதுக்காக ஏர்லி மார்னிங் த்ரீ ஓ கிளாக்குக்கு வந்து இதை வந்து சீவி விட்டுருவாங்க. ஏன்னா சூரியன் வாரதுக்கு முன்னாடியே இதை வெட்டி வச்சு இந்த பாலை எடுத்துடணும். சூரியன் வந்துருச்சுன்னா பால் வாரது கம்மியாயிரும். அதனால் ஏர்லி மார்னிங் த்ரீ ஓ கிளாக்குக்கு ஹெட்லைட் வச்சுட்டு வந்து இந்த மரத்தை எல்லாமே சீவி விட்டுட்டு போயிடுவாங்க. எங்கள் தோட்டத்திலேயே குட்டியாக ரெண்டு தெரளி செடியும் வந்திருக்கு. நான் முன்னாடியே ஒரு ஷார்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன் தெரளி இலைன்னா எப்படிங்கிறது. எங்கள் சைடில் கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு இந்த லீஃபை யூஸ் பண்ணி தான் பண்ணுவாங்க. அதோட வாசனையும் ஃப்ளேவரும் சூப்பராக இருக்கும். நார்மலாகவே சூடு டைமில் பால் கம்மியாக தான் கிடைக்கும். டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி இந்த மூணு மாதமும் கூல் டைமில் பால் அதிகமாக கிடைக்கும். கரெக்டாக நான் தோட்டத்துக்கு போன டைமில் தான் எங்களுக்கு பால் வெட்டுறவர் பால் எடுத்து அந்த ப்ராசஸ் எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தார். கரெக்டாக எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு வசதியாக இருந்துச்சு. மரத்தை சீவி வச்சதுலேருந்து ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் தாண்டி இந்த மாதிரி ஒரு பக்கெட்டை கொண்டு போய் பாலை இதில் கலெக்ட் பண்ணிட்டு வந்துடுவார். இப்படி கலெக்ட் பண்ணி கொண்டு வந்த பாலை ஃபஸ்ட்டு ஃபில்ட்ரு பண்ணி எடுப்பார். அதில் ஏதாச்சும் அழுக்குகள் இருந்தால் எடுக்கிறதுக்காக இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துப்பாங்க. ஸ்டார்டிங்லலாம் எனக்கு இந்த ரப்பர் பால் எடுக்கிறது, இதை எப்படி ஷீட் இது பண்ணுறாங்கிறதெல்லாம் டீட்டெயிலாக எனக்கு தெரியாது. இப்போது டூ மந்த்ஸு ஊருக்கு வெக்கேஷன் வந்து நின்று பார்த்ததுக்கு அப்புறமா தான் இதை பற்றி செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் எனக்கு தெரியும். கேரளா, கன்னியாகுமரி இங்கே எல்லாருக்கிட்டையுமே அதிகமாக சொந்தமாகவே ரப்பர் தோட்டம் வச்சுருப்பாங்க. இந்த ரப்பர் ஷீட்டோட ரேட்டு எல்லா டைம்லேயும் ஒரே மாதிரி இருக்காது. ஒவ்வொரு சீசன் சீசன் டைமில் வந்து இதோட ரேட்டு ஏறும் இறங்கும். இந்த வீடியோ பார்க்குற நிறைய பேருக்கு இதை பற்றி தெரியாமல் இருக்கலாம். எனக்கு தெரிஞ்சதை நான் இதில் சொல்லியிருக்கேன், நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. பால் எல்லாம் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா இந்த ட்ரெயினில் தான் பாலும் சேர்த்து ஆசிட்டும் சேர்த்து அந்த பால் எல்லாமே உரைய விடுவாங்க. இந்த ரப்பர் பால் மட்டும் ஊற்றி வச்சா இது வந்து உறைஞ்சு கெட்டியாகாது. இது கூடவே ஆசிட்டும் சேர்ப்பார். எனக்கு கரெக்டாக அந்த ரேஷியோ தெரியாது, அவங்களுக்கு தெரியும். ஒரு ட்ரெயினில் இருக்கக்கூடிய பாலுக்கு எந்த அளவு ஆசிட்டு சேர்க்கணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதுக்கு கரெக்டான ரேஷியோவில் வந்து ஆசிட்டை ஆட் பண்ணுவார். எல்லா ட்ரேலையும் பால் ஈக்குவலாக இருக்கணுங்கிறதுக்காக ஒரு மக்கு யூஸ் பண்ணி தான் பாலை ஊற்றிட்டுருக்காரு. அவர் இந்த ப்ராசஸை பண்ணுறதெல்லாம் பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக தான் இருந்துச்சு.
இப்போது அவர் கொண்டு வந்த எல்லா பாலையும் எல்லா ட்ரேலையும் ஈக்குவலாக சேர்த்துட்டார். இது இது கூட ஆசிட் சேர்க்க போகிறாரு. அவர் ஆசிட் ஊற்றின டைமில் நான் அவர்கிட்ட கேட்க விட்டுட்டேன், ஒரு ட்ரேக்கு வந்து எந்த ரேஷியோவில் ஆசிட் சேர்க்குறீங்க அப்படிங்கிறத கேட்க மறந்துட்டேன். எல்லா ட்ரேலையும் ஆசிட் சேர்த்ததுக்கப்புறமா அந்த ஆசிட் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டாரு. இது கெட்டி ஆகிறதுக்கு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் போதும் அப்படின்னாரு. ஆசிட்லேயே பல வெரைட்டி இருக்காம், எனக்கு அதை பற்றி தெரியல. சில ஆசிட் சேர்த்தோன்னா பால் கெட்டி ஆகிறதுக்கு லேட் ஆகும். சில ஆசிட் சேர்த்தோன்னா பால் கெட்டி ஆகிறது ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் போதும். இப்போது எல்லா ட்ரேயிலும் ஆசிட் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டாரு. நான் அவர்கிட்ட வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னதுனால அவர் ஃபஸ்ட்டு எடுத்து ஒரே விட்ட ஷீட்டை மிஷினில் விட்டு அடிக்கிறேன், நீங்கள் வீடியோ எடுங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்ருக்க யாருக்காவது இப்படி ரப்பர் பால் எடுக்கிறது, அதை உரைய வைக்கிறது, அடிக்கிறது, இந்த மாதிரி ஏதாச்சும் அனுபவங்கள் இருந்துன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஷீட்டை அடித்து எடுக்கிறதுக்கான மிஷினும் நாங்கள் வச்சுருக்கோம். அது ரெண்டு டைப்பு மிஷின் வரும். ஒரு மிஷினில் ரப்பர் ஷீட்டை உள்ளே விட்டு அந்த தண்ணி ஃபுல்லாகவே வெளியே பிழிஞ்சு எடுக்கிற மாதிரி எடுத்துகிட்டு அந்த ரப்பர் ஷீட்டை மெல்லிசாக எடுக்கணும். அந்த மாதிரி மிஷின் ஃபஸ்ட்டு. இந்த மிஷினில் ஃபஸ்ட்டு ரப்பர் ஷீட்டை வச்சு இப்படி சுற்றி விட்டுருவார். அப்போது அந்த ஷீட்டில் இருக்கக்கூடிய எல்லா தண்ணியுமே நல்லா வடிஞ்சு போயிடும். ரெண்டு மூணு தடவை இப்படி இந்த மிஷினில் விட்டு சுற்றி எடுத்துருவாங்க. சுத்தமாக அதில் இருக்க தண்ணி எல்லாமே வடிஞ்சு போனதுக்கப்புறமா கெட்டியாக இருக்கக்கூடிய ரப்பர் ஷீட்டு இந்த மாதிரி மெல்லிசான பதத்துக்கு வந்துடும். இப்போ இந்த ரப்பர் ஷீட்டை எடுத்து நம்ம அடுத்த மிஷினில் விட்டு அச்சு போடணும். கோடு கோடு மாதிரி ஒரு அச்சு இதில் வரும். நம்ம அச்சு போடாமல் இந்த ஷீட்டை கொடுத்தா எடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு அச்சு போட்டு கொடுத்தா மட்டுமே தான் அந்த ஷீட்டை வந்து எடுப்பாங்க. ஃபஸ்ட்டு மிஷினில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு தடவை போட்டு சுற்றுவாங்க. ஆனால் இந்த மிஷினில் ஒன் டைம் மட்டும்தான் போட்டு சுற்றி எடுப்பாங்க. இந்த மிஷினில் விட்டு சுற்றி எடுக்கும்போது அதில் கோடு வர்றது வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. நம்ம ஸ்கேல் போட்டு லைன் போடவே அவ்வளோ நேர்த்தியாக இருந்துச்சு அதில் வர கோடு. இப்படியே பேலன்ஸ் இருக்கக்கூடிய எல்லா ஷீட்டையுமே ரெண்டு மிஷின்லேயும் மாற்றி மாற்றி போட்டு எடுத்தாங்க. செகண்ட் மிஷினில் போட்டு எடுத்ததுக்கப்புறமா அந்த ஷீட்டை தண்ணியில் போட்டு லைட்டாக ஒன்று வாஷ் பண்ணுவாங்க. வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வெயிலில் போட்டு காய வச்சுருவாங்க. இந்த காய வச்சு எடுக்கிற ஷீட்டு எதுக்கு எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, எரேசர் ரெடி பண்ண யூஸ் பண்ணுறாங்க, ஹாஸ்பிட்டலில் யூஸ் பண்ணுற சர்ஜிக்கல் க்ளவுஸ் ரெடி பண்ண யூஸ் பண்ணுறாங்க, அப்புறமா வண்டிகளோட டயர் எல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. இந்த ரப்பர் ஷீட்டை ரெண்டு நாள் வெயில நல்லா காய போட்டுடலாம். தண்ணி ஃபுல்லாக காயிற வரைக்கும் போட்டதுக்கப்புறமா ஒரு ரூமுக்குள்ளே எடுத்து போட்டுக்கலாம். நல்லா காஞ்சதுக்கப்புறமா இந்த ஷீட்டை கொண்டு நம்ம கடையில் விற்றுடலாம். இப்போது இந்த ஷீட்டை நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி வெயிலில் போட்டு காய வச்ச ஷீட்டு தான் இதெல்லாமே. இப்போது இந்த ரப்பர் ஷீட்டோட ரேட்டு ஒரு கிலோவுக்கு நூற்றி ஐம்பது ரூபாய் வச்சு எடுக்கிறாங்க. இந்த ஷீட் எல்லாமே மொட்டை மாடியில் காய போட்டிருக்கேன். ஒரு ரெண்டு நாளைக்கு இப்படியே மொட்டை மாடியில் விட்டோன்னா ரப்பர் ஷீட் எல்லாமே நல்லாவே காஞ்சிரும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.